ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଅଛି ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சேர்த்து வச்ச உண்டியலில் வந்து எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன், அது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அதை வந்து கட் பண்ண போகிறேன். அதோட vlog தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எவ்வளோ ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்ன சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ரொம்ப நாள் சேர்த்து வச்ச உண்டியல் வந்து இன்றைக்கி உடைக்க போகிறேன். எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இதை வந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மாமியாரும் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அண்ணா வந்து இன்னைக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து இதை, ஏன்னா பட்ஜெட் வந்து நான் யோசிச்சதை விட அதிகமாகவே வந்து இதாகிடுச்சு. ஸோ அதனால இதை வந்து நம்ம கட் பண்ணி இதையும் வந்து செலவு செலவுக்காக வச்சுக்கலாம். ஏன்னா இங்கேருந்து நம்ம போகிறோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு த்ரீ தௌசண்ட் ஆச்சு நம்ம வேணும். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அங்கே போகும்போது வந்து சாப்பிட முடியாது. மாமியாரும் அதான் சொன்னாங்க, நம்ம செஞ்சு எத்தனை நாள்லாம் போக முடியாது. ஏன்னா காலையிலே சீக்கிரமாக போகிறோன்றதுனால லேட் ஆகும், நைட் சீக்கிரமாக தூங்கிட்டு கிளம்பணுன்றதுக்காக எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சமைச்சிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் கூட அமையலாம். ஸோ அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, இதில் வந்து எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து மாமியார் கிட்ட கேட்டதுக்கு இதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ இருக்க போகுதுன்னு. ஆனால் எப்பவுமே கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இந்த இந்த வாட்டி க கட் பண்ணும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு போகிறல்ல, அதனால தான். இதே கட் ஆக மாட்டேங்குது. எப்பா காசு கீசு கட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, பயமாக இருக்குது. போன வாட்டி அவர் இருக்கும்போது உடைச்சது, இந்த வாட்டி மாமியாரும் நானும் சேர்ந்து உடைக்கிறோம். ஐயோ, இங்கே பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஏய்.
ଗୋଟେ
அதே பார்த்துனா ஆனால் ரெண்டு.
ହଁ। ଅଳ୍ପ ଦେଇଛି ଦୁଇଶହ ଟଙ୍କା।
என்னம்மா அவ்வளோதான்?
ସେଇଠି ନେଇ ସେଇଠି ନେଇ।
நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒன்று பர்ச்சேஸ் பண்ண ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரே ஒரு நோட்டு தான் இருக்குது. மச்ச மீதி எல்லாமே சேஞ்சு தான். சரி, நம்ம வந்து முதல்ல எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து எவ்வளோ ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? எல்லாமே அந்த ப்ளவுஸில் வந்து இருபது ரூபாய் இருபது ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. அதை மட்டும் தான் போட்டு விட்டுருக்கேன். பத்து ரூபா கொடுத்த கதை எல்லாமே இருக்குது, அஞ்சு ரூபா கொடுத்த கதை எல்லாமே இருக்குங்க பாருங்க.
ଏଟା ପାଞ୍ଚ ଟଙ୍କା ନା କଣ?
பச்சஸ்
ଲାଗି ଉଠିବ ପତରିଆ କଥା କି?
அஞ்சு ரூபாவான்னு கேட்குறாங்க ஐம்பது ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு. எப்பா சாமி, நான் நினச்சதை விட கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. பரவாயில்ல. இந்த மாதிரி சேமிப்பு வந்து வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நீ எல்லாம் உடச்சிட்டெல்லாம் போவாதம்மா, அதில் வந்து நீ அதிகமாக வச்சுன்னு இருப்ப. ஏன்னா போன வாட்டி வந்து ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி வந்துருந்துச்சா. ஏன்னா அப்போது நான் பேமெண்ட்டு யூடியூப் பேமெண்ட்டும் வந்து அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன். பட் இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே நான் ஆட் பண்ணதே கிடையாது. கிட்டத்தட்ட இதோடது வந்து ஏழு மாதம் இருக்கும், ஏழு எட்டு மாதம்.
ଗୋଟେ ସାବୁନ ମାରି ସଫା କରିଦେବ।
டுவெண்ட்டி ருபீஸ் தான் அதிகமாக இருக்குங்க பாருங்க. இந்த டுவெண்ட்டி ருபீஸ் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கான்னு தெ தெரியல. இது வந்து லக்கி காயின். இதை வந்து எந்த ஒரு காரணத்துக்கும் வந்து செலவு பண்ணக்கூடாது. ଏଇଟା ହେଉଛି ଲକି କଏନ୍ ମମି। ଇଏ କୋଡ଼ିଏ ଟଙ୍କା ପକେଇଲା ମାନେ ସବୁ ଯାକ ପଇସା।
ସବୁ ପଇସା ଅଛି। ହଁ,
ஓகே, இப்போ நம்ம வந்து கவுண்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ଦେଖୁନା, ନୂଆ କୋଡ଼ିଏ ଟଙ୍କା ଦେଖିଛୁ?
ஓகே, இது வந்து thousand rupees, six hundred, seven, eight, nine, ten.
କିଏ ଏଥିରେ ପାଞ୍ଚ ଟଙ୍କା ଇଏ ମୁଁ ଚିହ୍ନି ପାରୁଛି, ଆଉ କାହିଁ
இதில் வந்து டூ தௌசண்ட் இருக்குது. இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
କିଏ କଣ ଟଙ୍କା ସେ
டொங்கிக்கா ஒன் ருபீஸ்.
ଇଏ ଚଳୁନି ତ ଆମର ଆଡ଼େ।
நம்ம சேனே இல்லை.
ସିଆଡ଼କୁ ନେଇଛି ଚଳିବ।
Two rupees.
ଦି ଟଙ୍କିଆ ସେ
ம்
ଦି ଟଙ୍କା କିଏ ଟଙ୍କିକିଆ, ଦି ଟଙ୍କିଆ ଏଇସବୁ।
ଦଶ କୋଡ଼ିଏ ଦେଖେ। ଇଏ ଶହେ କୋଡ଼ିଏ ଟଙ୍କା।
இதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. ସେଇଟା କେତେ?
ଶହେ କୋଡ଼ିଏ।
କୋଡ଼ିଏ ଟଙ୍କା ଦିଅ। Five hundred.
ଆଉ ଦଶ ଟଙ୍କା ନେ।
ସେଇଟା କେତେ?
କେଜାଣି ଗଣିଛୁ କ'ଣ? ଦୁଇ ତିରିଶ ଚାଳିଶ ପଚାଶ ଷାଠିଏ ସତୁରି ଅଶୀ ନବେ ଶହେ ଦଶ।
ଏଇଟା ଶହେ ଟଙ୍କା।
ଶହେ। ହଁ, ତିରିଶ।
ଦୁଇଶହ।
ଇଏ ଶହେ, ଇଏ ଶହେ ନୁହଁ?
டோட்டலாக வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா, இது வந்து கோடி ଟଙ୍କା ଅଛି ଏଥିରେ। டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் இது வந்து டூ ஹண்ட்ரட், அப்போது six hundred, two thousand six hundred இருக்குது.
କେତେ?
ଦୁଇ ହଜାର ଛଅଶହ।
ମୁଁ କହୁଥିଲି, କ'ଣ କହୁଥିଲୁ ମୋତେ?
ஆனால் இந்த இதை லக்கி காயினை வந்து எச்சு பண்ணல.
ବାପା ବାପା, ପାନ ଖାଇବୁନି। ବଳିଲା ହାତରେ ଏତିକି।
அண்ணாவுக்கு வந்து பாக்கு சாப்பிட்றதுக்காக, வெத்தலை பாக்கு சாப்பிட்றதுக்காக ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க.
ଏଇଟା କୋଡ଼ିଏ ଟଙ୍କା ହିସାବ କରିଛି। ସେ ଗଡ଼ିଗଲା ନବୁ ତୁଇ। ତୋର ଯାଇ ଗଲା, ତୋର ଯାଇ ଯାଇ।
ସଇଲା, ବନ୍ଦ କଲି।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சேமிப்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. Okay, bye.